ய்யா கேளுங்கய்யா அதான் நேத்தே சொல்லிட்டேன் நீங்க அரசு நலத்திட்டத்துக்கெல்லாம் கருணாநிதியை தவிர வேற முன்னோர்கள் எங்கள்ல யாரும் இல்லையா உங்க அப்பாவுக்கு பின்னாடி தான் இங்க நாடு மக்கள் நாங்க இந்த இனமா சொல்லுங்க நீங்களே சொல்லுங்க எங்கள் முன்னோர்களா மக்களுக்காக சிந்திக்காமல் என்ன பண்ணாங்க மக்களுக்கு எதிராக சிந்தித்து பேசி எழுதிக்கிட்டு இருந்தாங்களா இந்த மண்ணிலே எத்தனை மகத்தான தலைவர்கள் சொல்லுங்கள் நீங்களே சொல்லுங்கள் நேசமணியை தாண்டி இல்லை ஜீவானந்த தாண்டி யார் இருக்காங்களா சொல்லுங்கள் அவங்களாம் இல்லை இந்த மண்ணில் சொல்லுங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு இதுலேயும் தமிழ் இனத்தில் இல்லாத முன்னோர்களா பெருமைக்குரிய ஆன்றோர்களா சான்றோர்களா தியாகிகளா இந்த நிலத்தில் கப்பலோட்டிய தமிழன் என் என் பாட்டனாரை தாண்டிய ஒரு ஈகி இருக்கானா ஒரு தியாகி இருக்கானா சொல்லுங்க படிப்பகமா அவர் தான் விளையாட்டு திடலா அவர் தான் மருத்துவமனையா அவர் பேர் தான் இதெல்லாம் யாரு காசுல கட்டப்படுதுன்னு பாருங்க பேருந்து நிலையமா அவர் தான் வைப்பீங்க பன்னாட்டு மையமா அவர் தான் சொல்லுவீங்க ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க காசு கிடையாது பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுக்க முடியாதுன்றீங்க பலாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பயிற்சி தேர்வு எழுதி பணி தேர்வு எழுதி வெற்றி பெற்றுட்டு ப பணி நியமனத்துக்கு காத்திருக்கேன் பகுதிநேர ஆசிரியருக்கு ஊதியம் கொடுக்க காசு இல்லை கேட்டால் நீங்கள் சொல்கிறீங்க பணம் பத்தலைன்றீங்க இப்போ இதுக்கு இங்கே இருந்து வருது காசு உங்கள் அப்பா பேரை வைங்க நாங்கள் வேணான்னு சொல்ல இப்போ எங்கள் அப்பனுக்கு சமாதி நான் கட்டியிருக்கேன் உங்கள் அப்பாவுக்கு சமாதி யார் கட்டினது யார் காசு அந்த இரநூத்தொம்பது கோடி யார் காசு எங்கள் அத்தாள் அப்போ காசு எடுத்து உங்கள் அப்பா பேரில் கட்டுறதுக்கு நீங்கள் யார் சொல்லுங்க உங்க குடும்ப சொத்தா அது எல்லாம் என்னது இது தமிழர்களை வச்சு பிழைச்சிருக்கீங்க தமிழர்களை வச்சு பிழைச்சிருக்கீங்க நீங்க உழைச்சத சொல்லுங்க என்ன உழைச்சிங்க காவிரி நதிநீர் உரிமை பறி போனது யாரால கச்சத்தீவு பரி கொடுக்கும் போது பறித்து எடுத்து இந்திரா காந்தி கொடுக்கும் போது இங்க அதிகாரத்தில் இருந்த பெருந்தகை யார் இந்த ஸ்டெர்லைட் அணுகுலை மாதிரி நச்சு ஆலைகள் டால்மியா சிமெண்ட் மாதிரி இந்த மீத்தன் இந்த மாதிரி இந்த நிலத்தை வளத்தை நஞ்சாக்கிற இந்த நாசகார திட்டங்கள் வரும்போதெல்லாம் அதிகாரத்தில் இருந்தது யாரு கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க இத்தனை மாநில உரிமையும் பறி போது கல்வி பொதுப்பட்டியலுக்கு போகும்போது பார்த்துட்டு இருந்தது யாரு மருத்துவம் ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே தேர்வு ஒரே வரியா பார்த்துக்கிட்டு இருக்கிறது யாரு இது ஒரே நாடா பல நாடுகளின் ஐக்கியமா சொல்லுங்க நீங்க சொல்லுங்க இந்தியா தட் இஸ் பாரத் சேல்வியான் யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் ஆல் ரேடியோ தானே மாநிலங்கள் அவை தானே அது அப்புறம் எல்லாத்தையும் விட்டுட்டு மாநில உரிமை அந்த உரிமை இந்த உரிமை வெற்று வார்த்தைகளை பேசி பேசி ஏமாத்தி என்ன வச்சிருக்கீங்க நீங்க சிந்திச்சது என்ன சொல்லுங்க எல்லாம் துரோகம் துரோகம் திட்டமிட்ட வஞ்சகம் சூழ்ச்சி துரோகம் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க துப்பு உங்களுக்கு துணி இருந்துச்சா சமூக நீதி ஏன் பேசுறீங்க சமூக நீதி பேச தகுதி அருகதை எது ஒன்று இருக்கு லட்சக்கணக்காக இனி இன மக்களை கொன்னது காங்கிரஸ் கூட நின்னது நீங்க எங்களை நாடற்றவளாக்கி அழிச்சு ஒழிச்சு அநாதகையை அகதியாக்கி இந்த நாட மொத்தமா குறை சொல்ல முடியாது காங்கிரஸ் ஆட்சி அந்த கட்சியோட கூடி பிடிச்சி கொஞ்சி குழாவி கூட்டணி வச்சுக்கிட்டு எங்களை கொண்டு குவிச்சதுக்கு காவிரியில ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சீத்தாராமையாவும் துணை முதல்வர் சிவகுமார் சொல்றாங்களா சொல்றாங்களா இல்லையா அந்த கட்சியின் வெற்றிக்கு இந்த மாநில கட்சி தலைவர் இல்ல திமுக கட்சி தலைவர் ஐயா இந்த நாட்டின் முதலமைச்சர் போய் வெற்றிக்கு வாக்கு சேகரிச்சாரா இல்லையா நீங்கள்லாம் சொல்லுங்கள் சேகரிச்சாரா இல்லையா சொல்லுங்கள் நீங்கள் கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்கிறேன்ல சேகரிச்சாரா இல்லையா இந்த மண்ணின் மக்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சொல்கிறவனுக்கு ஓட்டு கேட்க நீங்கள் யார் அது என் மாநில முதலமைச்சர் எப்படி கேட்கலாம் ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது உன்னோட சீட்டும் இல்லை கூட்டும் உனக்கு ஒரு சீட்டும் இல்லை கூட்டும் சொல்ல ஏன் உங்களுக்கு துணிவு இப்போ எதுக்காக பத்து சீட்டு பரிசு கொடுத்து வெளில வச்சுருக்கீங்க இந்த காங்கிரஸ் என்னை கொன்னதுக்கா எண்ணூற்றி ஐம்பது பேரை இந்திய கடலுக்குள்ளே கொண்டிருக்கான அந்த கேள்வி கேட்காது இருந்ததுக்கா சொல்லுங்க நானூறு டிஎம்சி வந்து கொண்டு இருந்ததா இல்லையா காவிரியில் இருந்து எனக்கு நதிநீர் அது யார் ஆட்சியில் பறி போச்சு இவ்வளோ பேர் இருக்கீங்களே கற்றறிந்த பெருமக்கள் அதிகமாக கன்னியாகுமரி இருக்காங்கங்கிறாங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மாநிலங்களே அதிக கல்வியை வெற்றி மா மாவட்டம்ங்கிறாங்களே எல்லாரும் உண்மை உட்காந்துருக்கீங்க நீங்கள் கேள்வி தான் கேட்பீங்க பதில் நாங்கள் சொல்லணுமா தான் தென்னா என்னை வந்து பத்திரிக்கையாளர் சந்தி சந்திக்கிறீங்களா

வரலாறு பேசப்பட்டது அந்த பெருந்தகை பேரை கூட இங்க வைக்கலையே ஏன்னா நீங்க நிறுவனம் பயப்படுத்துறீங்க எங்க அப்பா தான் எல்லாம் அப்படி எங்க பார்த்தாலும் கருணாநிதி அவர்கள் பேர் இருக்கணும் நீங்க கட்டமைக்கிறீங்க நாளை எங்களுக்கு பின்னாடி வர தலைமுறை ஓ இவர் தான் போகும் நீங்க தான் பேசுறீங்க நவீன தமிழகத்தை உருவாக்கிய சிற்பி அப்படின்னு என்ன சிற்பி குடிச்சிட்டு குப்புற வந்து கிடக்குறாங்க அந்த சிப்பியா மக்களை பத்தி சிந்திச்சவர் எப்படிங்க இங்க டாஸ் மார்க்கு திறந்தாரு மதுக்கடையை திறந்தார் அப்புறம் மூடணுங்கிறீங்க மறுபடியும் ஒரு மாவட்ட ஆட்சியர் சேலத்தில் விற்பனை டாஸ்மாக் சரக்கு விற்பனை மேலாளர்களை கூப்பிட்டு ஏன் வியாபாரம் குறைஞ்சிருச்சு சரக்கு விற்பனை குறைஞ்சிருச்சுன்னு உட்கார்ந்து விவாதிக்கிறார் அரசு பள்ளியில் சேர மாணவர்கள் படிக்க வர மாணவர்கள் எண்ணிக்கை ஏன் குறைஞ்சது தேர்ச்சி விழுக்காடு ஏன் குறைஞ்சது அப்படின்னு விவாதிச்சிருக்கீங்கள நீங்க மக்களை பற்றி சிந்திக்கிறீங்க நாங்க நம்பிருந்தோம் அறுபது ஆண்டு எழுபத்தஞ்சு ஆண்டு கால கட்சி அறுபது ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகு வந்து ஆயிரம் ரூபா எங்கள் ஆத்தால கொடுத்துக்கிட்டு ஒரு நாளைக்கு முப்பது ரூபா காசு படிக்க போகிற என் தங்கச்சிக்கு ஆயிரம் என் தம்பிகளுக்கு தமிழ் மகன் புரட்சி பெண் விருதுக்கு இந்த காசுக்கு பேர் புரட்சியா ஆயிரம் ரூபாய்க்கு என் தங்கச்சி கையந்தது வறட்சியா சொல்லுங்க இந்த நிலைமையில் வச்சுக்கிட்டு ஒரு ஒருத்தனும் காசு கொடுக்கல போக்குவரத்து தொழிலாளர்கள்லாம் போராடுறான் எங்களுக்கு எங்க பிடித்த பணத்தை கொடுக்கு கொடு அப்படின்னு

அதுக்குள்ள நான் வரல அது ஒருத்தனுடைய ஒரு முகுந்தனுங்கிற ஒரு ராணுவனுடைய அது வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு அது படமா பாத்தீங்கன்னா அதனால செய் நேர்த்தியான படம் அதோட விட்டுருணும் அதே எங்க அண்ணன் கமல்ஹாசன் விஸ்வ ரூம்னு படம் எடுக்கும்போது தொழுதுட்டு போய் குண்டு குண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு எடுத்திருந்தார் அப்ப நான் ஒருத்தன் தான் ஜெண்டை ஓட்டேன் எனக்கு துணைக்கு நீங்கள் யாரும் வரல அவ்வளவு தடவை இந்த யாசின் மாளிகை கூட்டிட்டு வந்து மாநாடு போட்டேன் என் மேலே பெரியதுன்னு அன்னைக்கு இசிமானு செஞ்சது ஆமாம் எனக்கு ஆதரவாக நீங்கள் யாரும் குரல் கொடுக்க வரல சிஏஇக்கு எதிராக நான் ஒருத்தனாக ஒரு ஊராக பேசிட்டு இருந்தேன் தேசிய துரோக வழக்கு கூட எனக்கு போட்டாங்க அப்போ எனக்கு யாரும் வரல இஸ்லாமிய சிறைக்கெதியில் விடுதலை செய்யுங்கன்னு நான் ஒரு ஊரா கூட்டம் போட்டு வந்தேன் எனக்கு யாரும் ஆதரவு கொடுக்கல எனக்காக தான் அவர் ஆதிநாராயன் தலைமையில் ஒரு இது ஒரு இதே போட்டார் ஆணையமே அது போட்டதோடு சரி என்னையும் ரோட்டில் போட்டு அவருக்கு தான் ஓட்டை போட்டிங்க அவ்வளவு காஷ்மீரை பிரித்தது தப்பில்லை பிரித்த விதம்தான் தப்புன்னு பேசுனவருக்கு தான் ஓட்ட போட்டிங்க ஐஏ ஸ்டாலினுக்கு ஒருத்தன் தான் கேட்டேன் கொன்னது தப்பில்லை குத்துன விதம்தான் தப்புங்கிறீங்களா அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் பிரித்தது தப்புன்னு சொல்கிறது நான் தான் அது வேற இது ஒரு படம் அந்த படத்தில் ஒரு இராணுவ வீரனுடைய தியாகம் ஒரு பெண் அது எந்த அளவுக்கு இது அவங்க அந்த அந்த வாக் இருந்தது அப்படின்னு காட்டியிருக்கு அதோட அதோடு விட்டுணும் அது காஷ்மீர் மக்களுக்கு போராடணும்னு சொல்லுங்கள் நான் வரேன் என் உயிரை கொடுத்து போராடுறேன் அது வேற அந்த படத்தை பிடிச்சிக்கிட்டு உடனே அதுதான் அப்படி இஸ்லாமிய மக்களுக்காக நாங்கள் நிற்கிறோம் நில்லுங்களேன் இந்த சிறை கைதியில் விடுதலை செய்ய சொல்லுங்களேன் இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்குத்தாருங்கள்னு ஐயா ஸ்டாலின் கேட்டாரா இல்லையா செஞ்சிருக்காரா செஞ்சுருக்காரா பழனி பாபான்னு ஒரு புரட்சியாளர் இருந்தான்ல அவனுக்கு வணக்கம்னு அவன் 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 நினைவு தினத்துக்கு பூ வைக்க முடியுமா உங்களால் சரி பூ வைக்கிறது மரபில்லை இஸ்லாத்தில் வணக்கம் அப்படின்னா அது போடுவேல ஏன் அவன் ஏன்னு கேளுங்க ஏன் என்ன கேளுங்க கேளுங்க சொல்லுங்க மானமுள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானான்னு கேட்டான் ஏன் ஏன் கேட்டான்னு கேளுங்க அதை கேட்கணும்ல ஏன்னா அவன் மானம் உள்ளவன் புரிஞ்சிச்சா இப்போ நாங்கள் ஏன் எழுத்து போராடுறோம்னா ஒழிக்கணும்டான்னா மானம் உள்ளவன் சாப்பாட்டில் உப்பு இருக்கு உரப்பு இருக்கு அதனால வீரம் இருக்கு எங்க பிறப்புலே வீரம் இருக்கு எங்கால சொல்லி குடுத்துறோம் அஞ்சுவதும் அடிமணிவதும் தமிழன் கிடையாது கெடையாதாங்கறது. ஒண்ணு பயத்தை கைவிடு இல்ல ஒன் லட்சியத்தை கைவிடுன்னு. நாங்க லட்சியத்தை விடுறதalle. இது சில பைத்தியங்களின் புலம்பல். நீங்க இங்க பாருங்க நீங்க கேள்வி கேட்டிங்கள என்னையே பாருங்க. உங்கள் மூலமா உலகம் முழுமைக்கும் இருக்கிற என் உறவுகளுக்கு இந்த மாதிரி விமர்சனம் பேசி இந்த வியாடை வாயிகளுக்கு சொல்றது என்னை தலைவனாக தேர்வு செய்கிற என்னை நேசிக்கிற என்னை பின்தொடர்கிற எனக்கு வாக்கு செலுத்துகிற என் மக்கள் யாருன்னு வர் பொழுதுபோக்கு தளத்தில் தலைவர்களை தேடியவர்கள் அல்ல என்னை விரும்புகிற மக்கள் போராட்ட களத்தில் தலைவனை தேடுகிற மக்கள் தான் என்னை பின்தொடருவாரு விளங்கிறதா காத்தடிக்கிற திசையெல்லாம் பறக்கிற பதர்கள் எனக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க புயலே அடித்தாலும் நகராத அதே இடத்துல இருக்க தூய நெல்மணிகள் எதுவோ அவங்க தான் எனக்கு வாக்குறாங்க நீங்கள் இங்கிட்டு ஓடுறான் அங்கிட்டு ஓடுறான் கதர்வான் அப்படின்னு பயந்துட்டாரான்னு ஜெயலலிதா கருணாநிதி இருக்கும்போது கட்சி ஆரம்பிச்சேன்னா அவங்க ரெண்டு பேரை விட பெரிய தலைவராக இல்லை அவங்க ரெண்டு பேரை விட பெரிய கூட்டம் வந்ததா அதை கார்த்திக் கார்த்திக் சிதம்பரம் சீமானின் வாக்கு வங்கிங்கிறார் எனக்காவது வாக்கு வங்கியில் தான் குறையும் உங்களுக்கு வாக்கே கிடையாது இப்ப ஐயா கார்த்திக் சிதம்பரம் நானும் ஒரே ஊரு நீங்களும் நானும் போட்டி விடுறது கூட்டணி இருக்க கூடாது நானும் கூட்டணி வைக்கல நான் எப்போ வைக்க மாட்டேன் நம்ம ரெண்டு பேரும் யார் ஜெயிக்கிறான்னு பாப்போம் ஆனா காசு கொடுக்க கூடாது ஓட்டு நீங்க கொளுத்த பணம் வச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்பாவும் வாங்கினோம் அந்த திமிர்ல வாக்கு காசு கொடுக்காது ரெண்டு பேரும் அப்ப யாருக்கு வாக்கு வாங்கி இருக்கணும் அதுக்கு தயாரார் இல்ல தம்பி நீ அத்தனை கட்சி கூட்டணி வச்சு நான் ஒன்றரை லட்சத்துக்கு மேல வாக்கு வாங்கியிருக்கேன் ஒத்த ரூபா காசு கொடுக்காம புது வேட்பாளரை நிறுத்தி என்னை பாருங்க ஒரு ஓராண்டுதான் இருக்கு தம்பி சரியா ஓராண்டுதான் இருக்கு சரியா ஓராண்டுதான் இருக்கு இருபத்தாறுக்கு தேர்தல் முடிஞ்ச வாக்கு எண்ணும் போது நான் எவ்வளவு தூரம் ஏறி வந்திருக்கேங்கிறத எவ்வளவு தூரம் தொட்டிருக்கேங்கிறத பாக்க போறீங்க ஒருத்தனோட உறுப்பினர் அட்டையை போடு நீ நல்ல நல்ல மானஸ்தனா உண்மையான நீங்க நேர்மையாளராக இருந்தா என் கட்சியில இருந்து இந்த நாம் தமிழ் கட்சி ஏங்க எவனையாவது நாலு பேர் உங்க உட்கார நாம் தமிழர்ல இருந்து வந்தாங்க அதுல இருந்து வந்தாங்க அப்படின்னா எப்படி இப்ப என் கட்சியில அந்த கட்சியில இருந்து எத்தனை ஆயிரக்கணக்காக நான் சேர்க்கட்டா எனக்கு அந்த பழக்கம் இல்லை சொல்ற செய்தி இல்லை சேர்றவங்களை இல்லைன்னா மற்ற கட்சியில இருந்து இந்த கட்சியில இருந்து சேர்ந்தாங்க சேர்ந்தாங்க செய்து போடணுமா தோடகத்தில் இருந்தே நாங்க இது செய்யிறது இல்ல. એમ கட்சியில் இருக்க எல்லாருడే எல்லாரும் ஒரு ஒரு இருக்க குடும்பத்து பிள்ளைகள் தான். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இவங்க அப்பா ஒரு கட்சில இருந்தார் இவங்க அப்பா ஒரு கட்சில இருந்தார் இவங்க அப்பா ஒரு கட்சில இருந்தார் பாரு. ஆனா நாங்க எல்லாரும் ஒன்னு பாருங்க. அதனால இதெல்லாம் சும்மா வெட்டி பேசனோம். கேள்வி வந்து தவறான செய்தி. மதுள்வது நாம் தமிழர் கட்சியிலே உள்ளவர்கள் இல்லை. இருந்தால் உறுப்பினர் அட்டை காட்ட காட்ட சொல்லு எனக்கே தெரியாம எங்கச்சில நீ நிறைய பேரை சேர்த்து வச்சிருக்கிய நாகப்பட்டினத்துல ஐநூறு பேர் அப்படின்னா அவ்வளவு பேர் இருந்திருக்கான்னு ஒத்துக்கிறீங்களே எதுக்காக போகணும் என் கட்சியில வந்து எதுக்காக போகணும் ஒரு கேள்விதானே சும்மா ஒரு அவள் சும்மா சும்மா கிளப்பி விடுறதாங்க உங்களுக்கு நீங்க வலை தரங்க இது பாருங்க இங்க பாருங்க ராமா ராமானு கத்துறானோ முருகா முருகான்னு சொல்றானோ இல்லையா சிமான் சிமான் ஏன்னா ஒரு நோய் என்னைய பேசணாம அவனுக்கு தூக்கம் வராது என்னைய பேசாம சோறு கிடைக்காது பேசினாலும் அப்படின்னு எங்க ஐயா இளையராஜா அம்மாவை பத்தி பாரு ஒரு பாட்டு இருக்கு அது மாதிரி நான் திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில் சோறு வைக்கிறேன் பல பேருக்கு அதனால போ நல்லா இருதான் என்ற மறுபடியும் இருந்தா வரலாற்று பகை எங்களுக்கு வந்து வரலாற்று பகை இந்தியம் திராவிடம் ரெண்டும் ஒரு கற்பிதம் அது இல்லை திராவிடம்ங்கிற சொல்லே சமஸ்கிருத சொல் ஆரியத்தை எதிர்க்க வந்த திராவிடங்கிறீங்க சொல்லே அவன் சொல் திராவிடம் என்பதே பிராமணர்களைத்தான் குறிக்குது வடக்கிருந்து இருந்து நகர்ந்து நகர்ந்து வந்தவர்களை இந்த தென் மாநிலங்களை வந்து குடிவாயிரம் வந்தவர்களை பஞ்ச திராவிடர்கள் என்று குறி குறிக்குது என் அலைபேசியில் இருக்குது அங்கே பிராமண பெண்கள் இளம் பெண்கள் மாப்பிள்ளை பெண்களுக்கு தடுறாங்கல்ல இந்த மேட்டு மொழியில் திராவிடாஸ் திராவிடாஸ் திராவிடாஸ்ன்னு கொடுத்துருக்கதை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் நீங்கள் தட்டி பாருங்கள் ராகுல் திராவிட்னு பேர் வச்சிருக்கிறது வந்து அது அவங்க அடையாளம் நம்ம தாத்தா ஊவே சாமிநாத ஐயரை கூட திராவிட சிசுன்னு தான் சொல்கிறாங்க திராவிடங்கிறது அவங்கள தான் குறிக்குது இவன் அவன் கத்தியே வாங்கி அவனை கொல பண்ணுன்றான் இந்த மாதிரி ஒரு ஏமாற்று திராவிடங்கிறது தமிழ் சொல்லா மாடலுங்கிறது தமிழ் சொல்லா திராவிட மாடல் தமிழ் வாழ்கங்குது நீங்கள் நம்புறீங்களா ஏன்னா இது ஒரு பைத்தியக்காரன் திராவிடங்கிறது தமிழ் இனத்தை தமிழ் மொழியை தமிழர் அடையாளங்களை தமிழர் பண்பாட்டை தமிழர் வழிபாட்டை அழிக்க வந்த ஒன்று அதில் என்ன குழப்பம் நீங்கள்லாம் ஒரு கூட்டம் போட்டு பேசுகிறீங்கல்ல எனக்கும் ஒரு அரை மணி நேரம் இடம் கொடுங்க அதே கூட்டத்தில் ஏப்பா நாங்கள் பேசுகிறோம் நீங்கள் பேசு இப்போ ட்ரம்ப்பும் அந்த இவங்கள பேசுனாங்கல்ல கமலா அது மாதிரி ஆரிஸ் மாதிரி நீங்கள் பேசுங்க நானும் பேசுகிறேன் யார் என்னோட வர்றது திராவிடம் என்பது தமிழர் அல்லாதவர் வசதியாக வாழ்வதற்கும் ஆழ்வதற்குமாக கொண்டு வ கொண்டு வரப்பட்ட ஒன்று இப்போ பார்த்தீங்கன்னா தமிழர் என்று இருந்தால் பிராமணர்கள் நானும் தமிழர் என்று வந்து விடுவாங்கிறாங்க நல்லா கவனிச்சுக்கணும் தம்பி எல்லாரும் கேட்டுக்கணும் தமிழர்கள் இது இன்னைக்கு வரைக்கும் எங்கள் ஐயா வீரமணி வரைக்கும் கொடுக்குற விளக்கை தான் தமிழர் அண்ணன் சத்யராஜன் பேசியிருக்காங்க தமிழ் தேசியம் பேசுனா ஆரியர்கள் வந்து வந்திருக்காங்க அடுத்த நோடி எஸ்வி சேகர் ஸ்டாலினை கைப்பற்றிருந்தீங்க கவனிக்கல ஆரியர் உள்ள வந்துருவார் தமிழர் என்று வருவார் அவன் எப்படி வருவானா தமிழர் என்று வருவானா நாங்கள் தமிழர்கள் என்றால் நானும் தமிழன் தான் வருவானா ஆனால் தமிழன் என்று இருந்தால் நீங்க வர முடியாது யாரு திராவிடர் வர முடியாது திராவிடர் யாராருன்னு தெரியுது இல்ல வர முடியாது அதனால திராவிடம் என்று இருக்கணும் நம்ம பாட்டுனார் நம்ம மனோன்மணி சுந்தரம் பிள்ளை எழுதின பாட்டை ஏன் அவர் ஆகியிருக்காரு தெரியுமா திராவிடனால் திருநாடுன்னு வந்ததுக்காக அது தமிழ் தாய் வாழ்த்து அதை தாண்டிய தமிழ் தாய் வாழ்த்து இல்லையா இருக்கா இல்லையா இன்னைக்கு நிகழ்ச்சியில் போடுவேன் பாருங்கள் ஏன் அந்த தமிழ் தாய் வாழ்த்து பாருங்க எங்கள் ஆத்தா கோச்சுக்குருவாள இதெல்லாம் அதில் தானே அரைக்கிறேன் நீ திராவிடம் திராவிடம்ட்டு திருட்டு கூட்டாத போய் பேசிட்டுறீங்க நீங்கள் வர முடியாதுங்கிறதுக்காக அவனாவது தமிழன்னு சொல்லிட்டு வரான் இப்போ பாருங்கள் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணா நீங்க சொல்ற பிராமணன் யாரு நம்ம பாட்டனார் பாரதி பெரியார் ஐயா பெரியார் திராவிட இயக்கத்தினுடைய பிதாமகன் தந்தை என்ன சொல்றாரு தமிழ் சனிங்கிறது எப்படி இருக்கே எப்படி தமிழ் திருநாடுதன்னை பெற்ற தாய் என்று எங்கள் பெற்ற எங்கள் தாய் என்று கும்பிடடி பாப்பா அமிழ்தில் இனியதடி பாப்பா நம்ம ஆன்றவர்கள் தேசமடி பாப்பாங்கிறான் இவங்க திராவிட நாடு எங்கே இருக்குது இப்போ சுடுகாடு கூட இல்லை எங்கே இருக்குது திராவிட நாடு சும்மா எதாவது பேசிட்டு இருக்கிறது இது தமிழ் தமிழில் என்ன இருக்குது தமிழ் படித்தா வேலை கிடைக்குமா தமிழ் படித்தா சோறு கிடைக்குமா சோறும் வேலைக்குமாடா நாய் பண்ணி விட சொல்கிறது அது இங்கிலீஷ் படிச்சுட்டா திங்க அது சோறுதிங்குது உங்கள் விஜயா எங்கே விஜயங்கிறீங்கள அவர் தெரியாமல் சொல்கிறார் அவர் தெரியாமல் சொல்கிறார் நான் அஞ்சு வயசுலேருந்து இந்த களத்தில் இருக்கேன் அஞ்சாப்பு படிக்கும்போது இளையான்குடி கடத்தருவில் இருந்து கம்யூனிஸ்ட் கட்சியை கொடியை பிடிச்சிக்கிட்டு சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு விவசாயி போராட்டத்தில் பேரணிக்கு போகும்போது சின்ன பையனாக கொடி பிடிச்சிட்டு போனதை ஞாபகம் இருக்குது அப்போ இருந்து இருக்கேன் புரியுதா நான் டீசன்ட் பாலிட்டிஷியன் கிடையாது டீப் பாலிட்டிஷியன் பாலிஸ்டாக பாலிசி இல்லை பாலிசி பாலிடிக்ஸ் இல்லை பாலிசி பாலிடிக்ஸ் செய்கிறவன் ரெண்டுக்கு ரொம்ப வேறுபாடு இருக்குது நெஞ்சு முழுக்க காயம் புரிதா வலி பல ஆயிரம் ஆண்டுகளாக என் முன்னோர்கள் தூக்கி சுமந்து வந்த கனவும் தாங்கி வ தாங்கிய வலியும் எங்களுக்கு அதனால் சும்மா போட்டு வேடிக்கையாக அதுவும் இதுவும் ஒன்று அங்கிட்டு இங்கிட்டு மண் இன்னும் எதோ போயிட்டு புரிதா அது கஷ்டம் நீங்கள் இப்போ நான் இப்படி இப்படி பொதுவாக கேட்பேன் எல்லாரும் ஒன்று சாதி மதம் மொழி இனம் என்று பிரிக்கிறார்கள் அப்படிதானே நீங்கள் சொல்றது மொழி இனம் என்று பிரிக்கிறார் இது எவ்வளவு பெரிய அடிப்படை இல்லாத ஒரு வாதம் முதலில் தோன்றியது மொழி இனமா சாதி மதமா படிச்சவங்க யாராவது சொல்லுங்க முதலில் தோன்றியது மொழி இனமா சாதி மதமா மொழி இனம் ஆதியில் மனிதனின் உழைப்பிலிருந்து தோன்றியது மொழி அந்த மொழியை பேசக்கூடிய மக்களின் குட்டம் இனம் ரொம்ப ரொம்ப பின்னாடி ரொம்ப ரொம்ப இடைவந்த சாதி எனும் இடர் ஒழிந்தால் நம்ம தாத்தா புரட்சி பாவலாம் அப்ப இடையில வந்த சாதி இதை எப்படி முன்னாடி போட்டீங்க சாதி மதம்னு உலகம் முழுமைக்கும் அரசியல் மொழியின் அடிப்படையில் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு அதை நல்லா விளங்கிக்கணும் அப்ப நீங்க தமிழ் மொழி இனம்னு நீங்க பிரிக்கிறதுனா இங்கிலாந்துல இருந்து அயர்லாந்து ஏன் பிரிஞ்சு நீ இங்கிலீஷ் நான் ஐரிஷ் பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ் நீ உருது நான் வங்காளி இலங்கையிலிருந்து நாங்க தானே நீ சிங்கள நான் தமிழ விளங்குதா இது விடுதலை போராட்டமா பிரிவினையா சரி எப்படியும் விடுங்க இப்போ நீங்க எல்லாரும் வந்துருச்சு எல்லாரும் ஒண்ணுதான் பிரிவினே கூடாது சரி நிலம் இந்த மாதிரி இதெல்லாம் பிரிக்க கூடாது சரி மொழி என்ன பிரிக்கல பிரிக்கல அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும் உலக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்கணும் நீங்க தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சிங்க உங்களுக்கு தான் கேரளாவில் ரசிகர்கள் அதிகம் ஆந்திராவில் ரசிகர்கள் அதிகம் தென் மாநிலங்களை எல்லா இடங்களும் ரசிகர் கேரளாவில் இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கலாமே நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும் நான் புரியுதா அப்ப இது எவ்வளவு எப்படி அடிப்படை இல்லாமல் நீங்க பேச்சு அழிஞ்சீங்கன்னா எப்படி தமிழக வெற்றி கழகம்னு ஏக்கிறீங்க நீங்க உலக வெற்றி கழகம் அகில உலக வெற்றி கழகம் முடிஞ்சு போச்சு யாராவது கேள்வி கேட்டா சொல்லுங்க இருக்குதா இல்லையா அதை சொல்லுங்க நீளம்னு பிரிக்கிறாங்க மொழி இனம்னு பிரிக்கிறாங்கன்னா இதுல அகில உலக தான் இருந்திருக்கணும் எங்கே வேணாலும் கட்சி ஆரம்பிக்க தானே இப்ப அண்ணாமலையிட்ட தம்பிட்டு அதான் கேட்டேன் நீங்க இவர்கள் தமிழ் தமிழர் நீ ஏன் இப்போ கர்நாடக மாநில தலைவராகிட்டு போயிட்டுதானப்பா ஒரே கட்சி இந்தியா முழுமைக்காக ஆள்றிங்க நீங்கள் கர்நாடகாவில் தான் அதிகாரியாக இருந்திருக்கீங்க ஐபிஎஸ் அதிகாரியா நீங்கள் அதே மாநிலத்தில் போய் மாநில தலைவராகிருங்களே நான் நான் அரசியலை விட்டுறேன் கலச்சிடுறேன் தமிழ் தேசிய அரசியல் தப்புட அப்படின்னு சொல்லிடுறேன் ஏப்பா நீங்கள் எல்லாம் வந்து இத்தனை ஆண்டுகளாக என் நிலத்தை கும்மி அடிக்கிறீங்க வந்த நாட்டை நாட்டாள் மலையாளி ஆள்றாரு தெலுங்கு ஆள்றாரு கன்னடர் ஆழ்றாரு ஒரே ஒருத்தன் ஒரு மரத்தமிழன் எங்கள்ல ஒருத்தன் எங்கள் சொந்தக்காரன் கார்த்திகை பாண்டியன் ஒரிசாவா ஆடுவான் இருக்குங்கிற நிலை தான் ஆடல ஆளலாம் அவன் வரலாம்னு ஒரு வாய்ப்பு எல்லா போயிலும் அந்த அடிச்சு அவனை வச்சுட்டி இல்லா பாய் பாய் பாண்டியா ஒரு தமிழன் ஒரிசாவை ஆள்வதா அப்படின்னு அதே நான் பேசினா பாசிசம் ஆயிருது நீங்க பேசுனா நேஷனலிசம் ஆயிருதா வெறிவருமா வராதா மானத்துக்காக உயிரை விட்ட கூட்டான் என்ன சேட்டா இது உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணா உனக்கு ரத்தம் எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி ஆயிருந்தாடா எவனா ஒருத்தனை சொல்ல சொல்லி ஏன் கார்த்திகை பாண்டியன நீ அங்கிருந்து தூக்குன பீகார் போனா பீகாரியா பகாரியான்னு நிதிஷ்குமார் பேசுவாரு ஒன்னும் பேசுறது இல்ல இதே பிரதமர் பஞ்சாப்ல போனா பஞ்சாபை பஞ்சாபி தான் ஆளனம்னு பேசுறது ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள வந்துருவானோன்னு இங்க வந்தா இந்தியம் பேசுறது தெலுங்கு தேசம்னு கட்சி வச்சவரோட எதுக்கு நீ கூட்டணி வச்சா எதுக்கு வச்ச இந்திய தேசம் பேசுகிறா தேசிய ரமே வீரன் பேசுகிறா ஒருமைப்பாடு பேசுகிறேன் என்டி ராமாராவை பேசுகிறேன் தெலுங்கு தேசம் உனக்கு இணைக்குது சீமான் பேசுற பிரபாகரன் பிள்ளைகளை பேசுற தமிழ் தேசியம் ஏன் கசக்குது எப்படி நான் பேசுறது ஃபாசிசம் செப்பரேட்டிசம் தேசத் துரோகம் ஆண்டி இந்தியன் அப்பத்தா இந்தியன் பாட்டி இந்தியன்லாம் பேசிருக்கிறியே தெலுங்கு தேசத்தோட ஏன் கூட்டினி வச்சேன் இப்போ அந்த தெலுங்கு தேசத்தை தயவுல தான் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்ப தெலுங்கு தேசம் இனிக்கும் தமிழ் தேசம் கசக்கும் சொல்லு வெளிப்படையா சொல்லு அடிப்படை தெரியாம பேசிட்டு கூடாது தனிச்சு போட்டி தனிச்சு போட்டு வேட்பாளர் என் தங்கச்சி போட்டிடுது இப்போ எல்லா வேட்பாளரும் அறிவிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன் என்ன பேசிட்டு இருக்கேன் தொகுதியை அறிவிச்சுட்டேன் வெளியில சொல்ல சின்ன வந்தவன அறிவிப்பேன் பொறுமையா இருங்க நூறுக்கு மேற்பட்ட வேட்பாளர் போட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் இது அன்றருக்கு ரெண்டு ஒர்க் அவுட்டு கூட்டணி அமைதா கூட்டணி அமைஞ்சிருச்சு அதாவது மிகப்பெரிய கூட்டணி வச்சிருக்கிறது நான் தான் இந்தியாவிலேயே எட்டு கோடி மக்களோடு சேர்ந்து தேர்தலை சந்திக்கிற ஒரு கட்சி இருக்குன்னா அது நான் தமிழர் கட்சி மற்றவங்க எல்லாம் மக்களை நம்பலை நான் மக்களை முழுமையா நம்புறேன் நேசிக்கிறேன் ஏன்னா என்ன அளவுக்கு உலக அரசியல் வரலாற்றுல தோற்ற முடியுது வெற்றி எத்தனை தேர்தலில் ரெண்டு சட்டமன்றம் ரெண்டு பாராளுமன்றம் பத்துக்கு மேற்பட்ட இடைத்தேர்தல் ரெண்டு உள்ளாட்சி இத்தனை முறை தோற்ற ஒரு கட்சி மறுபடியும் தனித்து போட்டிடுதுன்னா உலக வரலாறு இந்திய வரல உலக வரலாறு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஏன் இவனுக்கு தலைவன் அப்படிப்பட்ட தலைவன் பிரபாகரன் என்ற மாபெரும் தலைவன் எங்களுக்கு தலைவனாக இருக்கனால தோல்வியாடா நாங்கள் எளிதானதை செய்ய வந்தவர்கள் அல்ல என் உடன் பிறந்தவர்களே சரியானதை செய்ய வந்தவர்கள் புரியுதா அதனால இது சரி செய்வோம் இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை நாளைக்கு இல்லை வெற்றியை தொடுவோம் அதனால தனிச்சுதான் போட்டே என் கால்களை நம்பிதான் என் பயணம் அடுத்தவர் கால்களை நம்பி என் பயணத்தை தொடங்க முடியாது அது சரியாக வராது நான் அடுத்தவன் தோல்மேதை ஏறி நின்று உயரமானவன் என்று காட்டுவதை விட உண்மையாக நின்று என் உள்ள உயரத்தை காட்டுவதே மேன்மையானதுன்னு நினைக்கிறேன் தனித்து நின்று அஞ்சரை அடி தான் சிமா அஞ்சு புள்ளி ஆறு அப்படின்னு உண்மையான உயரத்தை காட்டுறதை மேன்மைன்னு கருதுறேன் இதுக்கு மேலே விளக்கம் வேணுமா இதானே விரும்புனீங்க எல்லாரும் வேற ஏதாவது ஏதாவது இன்னைக்கு ஏதாவது வேணுமா பரபரப்பு செய்திகள் அப்படி ஏதாவது சொல்லுங்க வேற ஏதாவது கேள்வி இருக்கா குமரி மாவட்டத்தில் ரோடுகள் சாலைகள் ரொம்ப மோசம் எனக்கூ நீங்கள் என் தங்கச்சி எம்பி ஆனால இந்த தங்கச்சி எம்எல்ஏ ஆனாலும் இந்த தங்கச்சி எம்எல்ஏ ஆனாலா உங்களுக்கு சிக்கன் சீமான நீங்க கேட்க வேண்டியது என் தம்பி விஜய் வசந்த்கிட்ட இங்கே இருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்கிட்ட இருந்து இப்போ பதவி நீக்கம் பட்டு பால் விற்றுகிட்டு இருந்தார்ல பாலியா வாரி இப்போ ஐயா என்னையா அப்படி அப்படி இருந்துட்டு கொலப்படுத்தி பால் விற்றார்ல அவர் தான் நீங்கள் கேட்கணும் நீங்கள் எனக்கிட்ட ஆட்சியை கொடுங்க ரோடு இல்லைன்னா அங்கே வச்சு என்னை புதங்க நான் நான் என் மக்களை என் மண்ணை பேரன்போன்னு காதலிக்கிறேன் இந்த இவங்களுக்கு புரியல அழகா இந்த பொண்ணு நல்லா இருக்குன்னு நம்ம காதலித்து சுற்றுவோம் நான் பதினஞ்சு வருஷமாக சுற்றுறேன் அது நீ சீண்ட மாட்டேங்குது அது பான்பராக் போடுறவேன் கஞ்சா போடுறவேன் கொக்கையின் அவின் போடுறவேன் பீடா போடுறவேன் சரக்கடிச்சிட்டு மட்டை ஆகிறவனே காதலிச்சு நான் என்ன பண்ணுறது அதனால சரியில்லை நான் கூட ஒரு காணொலி பார்த்தேன் நடு சாலையில் உட்காந்து தம்பி ரெண்டு பேரும் துணி வச்சு குளிச்சிக்கிட்டு இருக்காங்க அவங்க அவங்க குளத்தை தனியாக வெட்டுங்க நம்மளை நீங்கள் தானங்க போன நீங்கள் தண்ணீரை தேக்குங்க தேக்கு நீங்கள் நாங்கள் பார்த்தோம் ரோட்லேயே தேக்கிட்டோம்ங்க அப்படி தானே என்ன காரு பஸ்ஸுலாம் சர்வீஸ் பண்ணுற வாட்ரு சர்வீஸுக்கு லேட்டாகன்ட்டு அப்படி ஏறிப்போ க சர்வீஸ் ஆகிடும் அப்படின்னு இது ஒரு கொடுமை இது ஒரு ஆட்சின்னு பேசிக்கிட்டு இதை சாதனைன்னு மறுபடியும் நீங்கள் என்னையும் ரோட்டில் தான் போடுவீங்க அவனுக்கு தான் ஓட்ட போடுவீங்க இந்த வாட்டியாக திருந்துங்க தயவு செய்து மாறுங்க தயவு செய்து வைகுந்தர் பிறந்த மண் மார்சல் நேசமணி பிறந்த மண் புது உடைமை தத்துவத்தின் பிதாமகன் தாத்தா சிவானந்தம் பிறந்த மண்ணு அதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் எங்களை பற்றியும் என்ன அவ்வளோதான் வேற வழியில் வேற ஏதாவது கேள்வி இருக்காங்க பயம் என்னை சந்துக்களை இருட்டுக்குள்ள முட்டு சந்துக்களை அடைக்க வேண்டிய தேவை இருக்கு அப்படிதான் பண்ணாங்க நவம்பர் ஒண்ணுக்கு ஆள் ஒரு ஒரு அதாவது எப்படி சொல்றது ஒரு ஆள் நடக்க கூட வழி இல்லாத இடத்துல ஒண்டி என்னை போட விட்டாங்க இங்கேயும் அதே தான் அதனால ஒண்ணும் இல்லை நீங்க இப்படியே இன்னைக்கு விட்டினா கூட பேசிடுவேன் எனக்கு ஒண்ணும் கிடையாது ஒண்ணும் இல்லாது நெருக்கடி தரதானே செய்வாங்க அதிகாரம் எங்களை பார்த்து அஞ்சுது நீங்க தான் சொல்லுங்க ஜனநாயக நாடு சகோரத்துவம் சமத்துவம் சம உரிமையெல்லாம் இருக்குன்னா திமுக இந்த இடத்துல இந்த மாதிரி இடங்கள்ல பொதுக்கூட்டம் போடுமா போடாதுல்ல பெரிய இடம் பார்த்து போடும்ல இப்ப எங்களுக்கே அந்த மாதிரி அனுமதி கொடுக்கறது இல்லை சரி புரட்சிங்கிறது என்ன இந்த இடையூறுகள்லாம் தாண்டி அலை இல்லாத கடலால் நல்ல மாலுமியை உருவாக்க முடியாது உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அதனால தடையில்லாத படைக்கு என்ன வேலை இருக்கு எதிர்ப்பு இல்லாத படைக்கு என்ன வேலை இருக்கு அதனால ஒன்றும் இல்லை எதா இருந்தாலும் நாங்கள் ஏறி வருவோம் ஏன்னா எங்களுக்கு லட்சிய உறுதி இருக்கு கொஞ்ச நாள் பொறுங்க இருபத்தாறு என ஓட்டு போடுங்க நான் வந்து நல்லா ரோட்டை போடுறேன் தகச்சி வேற ஏதாவது கேள்வி இருக்கா கேள்வியை தீர்ந்துருச்சா போதும்